இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாசார பீடத்தினுடைய மொழித்துறையும் தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்துகின்ற இலக்கிய வழியின் நீலாவணன் சிறப்பிதழ் அறிமுகமும் நீலாவணன் பற்றிய பேச்சுக்களும் நிகழ்விலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற கலாநிதி அமரஸ்ரீ விக்ரமரத்ன மொழித்துறை தலைவர் அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதுபோல இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற கலை கலாசார பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் எம் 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 ஃபாசில் அவர்களையும் வரவேற்றவனாக, இலக்கிய வழி சிறப்பிதழை ஆய்வு நோக்கில் மதிப்பீடு செய்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் மொழித்துறையின் பேராசிரியர் A F M Ashraf sir அவர்களையும் அன்புடன் வரவேற்று, நீலாவணன் பற்றிய பேச்சுக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக எங்கள் பிரதேசத்தினுடைய எழுத்தாளர் உமா வரதராஜன், அதுபோல எழுத்தாளர் செங்கதிரோன் ஆகியோரை வரவேற்றுக் கொள்கிறேன். அதுபோல நீலாவணன் பற்றிய சிறு பேச்சுக்களை நிகழ்த்துவதற்காக சிரேஷ்ட பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா சார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரையும் அதுபோல பேராசிரியை சாதியா போசர் அவர்களையும் கலாநிதி கானா ரகுபரன் சார் அவர்களையும் உள்ள அன்போடு வரவேற்றவனாக, மேலும் இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் முகமாக இங்கு பலர் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சின் பணிப்பாளராக கடந்த காலங்களிலே செயலாற்றிய திரு நவநீதன் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். அதுபோல எங்களுடைய பிராந்தியத்தின் பிரபலமான கவிஞர், முன்னாள் பதிவாளர் மன்சூரே காதர் சார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரையும் வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு தூரத்திலே இருந்து தாஜஹான் அவர்கள் வந்திருக்கிறார். அதுபோல மூத்த படைப்பாளி பீர் முகமது சார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். படைப்பாளிகளான டீன் கபூர், அதுபோல கஃபார் போன்றோர் வருகை தந்திருக்கின்றீர்கள். மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் சுப்ராஜ் சார் அவர்கள், அதுபோல சசினி சார் அவர்கள், பல்கலைக்கழகத்தின் உதவி விரிவுரையாளர்கள் மற்றும் மாணவர்களாகிய நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் எல்லோரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
பொதுவாக பல்கலைக்கழக நிகழ்வுகளிலே அதிகமான மாணவர்கள் கலந்து பயன்பெறுவது வழக்கம். இன்று சில நிகழ்வுகள் வெளியில் மாணவர்களுக்காக திடீரென ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததன் காரணமாக மாணவருடைய வருகை சற்று குறைவாக இருந்தாலும் ஆர்வமானவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்னொருவரையும் சொல்ல வேண்டும். ஏறாவூரிலிருந்து நிலாத்தோழி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற ஒரு மாணவியும் இங்கே வந்திருக்கிறார். அவர் நீலாவணன் பற்றிய ஆய்வுகளை செய்கின்ற ஒருவர். அதற்காகவே மிகுந்த தூரத்திலிருந்து வந்திருக்கிறார். அவரை வரவேற்றுக் கொண்டு, நீலாவணனை பொறுத்தவரையிலே அவர் எங்களுடைய பிராந்தியத்தின் மிக முக்கியமான அடையாளம். ஒரு சிறந்த கவிஞராக அடையாளப்படுத்தப்படுபவர். கவிஞராக மாத்திரமல்லாது ஒரு நாடக அளிக்கை ஆசிரியராக, நாடகம் எழுதுபவராக, அதுபோல ஒரு பாடல் ஆசிரியராக, காவியங்கள் செய்து தருபவராக, அதுபோல ஒரு சிறந்த சிறுகதையாளராக எங்களுக்குள்ளே ஊடாடி மறைந்தவர். சின்ன வயதிலேயே தன்னுடைய வாழ்வை முடித்து கொண்டவர். ஆனாலும் ஈழத்தினுடைய நவீன கவிதை பரப்பை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிறகு சொல்லப்படுகின்ற மூவரிலே மகாகவி முருகையன், நீலாவணன் என்ற அந்த முக்கோண வட்டத்துக்குள்ளே தவிர்க்க இயலாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒருவர். பல ஆய்வுகள் அவரை அப்படித்தான் வெளிக்கொணர்ந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் தென்கிழக்கு பல்கலைக்கழகமும் அவரை இதற்கு முன்னரும் அரங்குகளில் கௌரவித்திருக்கிறது. தன்னுடைய டெக்ஸ்ட் பாட புத்தகங்களில் அவரை நாங்கள் பயின்றிருக்கிறோம், மாணவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுபோல எங்களுடைய பல்கலைக்கழக விரிவுரையாளரான ஏ எம் அஸ்ரப் சார் அவர்கள் நீலாவணனையும் மகாகவியையும் ஒப்பு நோக்கில் ஆராய்ந்து தன்னுடைய ஆய்வுகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அதுபோல நீலாவணன் பற்றிய அவருடைய கவிதைகள் பற்றிய ஒரு சிறந்த பார்வையை கானா ரகுவரன் சார் அவர்கள் வைத்திருக்கிறார். நீலாவணனை மிக சுவாரஸ்யமாக வகுப்பறையிலே எங்களுக்கு கற்றுத்தருகின்ற ஒருவராக பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா சார் அவர்கள் இருக்கிறார். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நீலாவணன் மிக முக்கியமான ஒரு ஆளுமை. அவர் இங்கு பேசப்பட்டிருக்கிறார். இப்போதும் அவரை பேசுவதில் நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். இந்த இடத்தில் இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு செய்ய வேண்டும். அதுதான் இலக்கிய வழி. நீலாவணன் அவர்களை பேச வேண்டும், அவர்களுக்கு ஒரு சிறப்பிதழ் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் கனடாவை பிறப்பிடமாக கொண்ட இலக்கிய வழியினுடைய அந்த சிந்தனையில் உதித்ததற்கு நாங்கள் முதலில் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். கனடாவிலே வாழ்கின்ற சாம்பசிவம் அகில் அவர்களை ஆசிரியராக கொண்டு வெளிவருகின்ற ஒரு இதழ்தான் இலக்கிய வெளி. இலக்கிய வெளியை பொறுத்தவரை அது இதழ்களாக வெளிவருவதற்கு முன்னர் அது தன்னுடைய உரையாடல்களை தொடர்கிறது. நான் நினைக்கிறேன், இதுவரையில் இணைய வழியில் ஐம்பதுக்கு மேற்பட்ட உரையாடல்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த உரையாடல் வரிசையிலே செய்யப்பட்ட உரையாடலின் நிமித்தம் சிறப்பிதழ்களை கொண்டு வருகிறார்கள். நீலாவணன் சிறப்பிதழ் என்பது எட்டாவது சிறப்பிதழாக வந்திருக்கிறது. அதுபோல வானாயனாசான ஜெயபாலனுக்கு சிறப்பிதழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தமிழகத்து எழுத்தாளர் ராஜன் கிருஷ்ணன் அவர்களுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன், சோலைக்கிளிக்கு மிக விரைவில் ஒரு சிறப்பிதழை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போதும் ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்றாலும் நமது மண்ணையும் மண்ணினுடைய வேர்களையும் அடையாளம் கண்டு அவர்கள் செய்கின்ற பணி என்று சொல்லப்படுவது அது காலத்துக்கு மிக பொருத்தமான பணி என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய அகில் மற்றும் இலக்கியவெளி அவர்களுக்கு பல்கலைக்கழகம் சார்பான எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதுபோல நாங்கள் இங்கு பலரை பேச அழைத்திருக்கிறோம். அது பல்கலைக்கழக சூழல் என்றில்லாமல் பல்கலைக்கழகத்துக்கு வெளியிலிருந்தும் பலர் இங்கே ஆர்வத்துடன் வந்திருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் மிக முக்கியமாக இருவர் இங்கே வந்திருக்கிறார்கள். அதிலே ஒருவர் உமா வரதராஜன். அவர் ஒரு பிரபலமான சிறுகதை எழுத்தாளர் என்பதற்கும் அப்பால் நீலாவணையோடு அதிகமான தொடர்புகளை கொண்டவர். மாத்திரமல்லாமல் நீலாவணனுடைய நூல் தொகுப்பாக்க செயற்பாடுகளிலே அவருடைய பங்கும் பணியும் மிக முக்கியமான ஒன்று. அவரை நாங்கள் அழைத்திருக்கிறோம். மாணவர்களை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நீங்கள் படிக்கின்ற காலகட்டத்திலே உங்களுடைய பாடப்புத்தகத்தில் இருந்த எலியம் என்று சொல்லிய அந்த சிறுகதையை எழுதிய உமா வரதராஜன் தான் இப்போது உங்கள் முன் வந்திருக்கின்ற உமா வரதராஜன். அதுபோல மற்றொருவரை நாங்கள் கொண்டிருக்கிறோம். அவர்தான் தானா கோபாலகிருஷ்ணன் அவர்கள், செங்கதிரோன் என்று அறியப்படுகின்றவர். குறிப்பாக அவரை பொறுத்தவரை நீலாவணனுடைய வேளாண்மை காவியத்தின் தொடர்ச்சியாக விளைச்சல் என்று சொல்லி ஒரு காவியத்தை அவர் கொண்டு வந்திருந்தார். அந்த அடிப்படையில் நீலாவணனோடு மிக நெருக்கமான தொடர்பினை உடையவராக இருப்பவர். ஆகவே மாணவர்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் நீலாவணனை மீட்டுருவாக்கம் செய்கின்ற நோக்கிலே இவர்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதுபோல எங்கள் முன்னாள் மாகாண கல்வி பணிப்பாளர் நீலாவணனுடைய நேரடி மாணவன் என்கின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். அதுவும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு நெருக்கமான ஒரு தன்மையை கொண்டு வந்து சேர்க்கும்.